Welcome to Gokul Thulasi kitchen. இப்போ நம்ம பார்க்க போகிறது 30 நாள் 30 சட்னியில் ஆறாவது நாள் சட்னி. அதுக்கு கருப்பு உளுந்து வச்சு தக்காளியும் வச்சு ஒரு சட்னி செய்ய போகிறேங்க. அதுக்கு தேவையான பொருள் கருப்பு உளுந்து ஒரு 4 ஸ்பூன் 4 ஸ்பூன் எடுத்துக்கிறேன். ஒரு 4-5 பல்லு பூண்டு, பொடி பல்லாக இருக்கவே நான் 5 பல்லு 5-6 பல்லு போட்டிருக்கேன். பெரிய பல்லாக இருந்தால் ஒரு 4 பல்லு போதும். இப்போ ஒரு 5 காஞ்ச மிளகாய், காரத்துக்கு ஏற்ப உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் போட்டுக்கணும். தக்காளி ஒரு 4 தக்காளி நல்லா கட் பண்ணி வச்சுக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் வெல்லம், நாட்டு சர்க்கரை, கொஞ்சம் பெருங்காயம். இப்போ எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் காஞ்சிடுச்சுங்க. இப்போ காஞ்ச மிளகாய் நான் போட்டுக்கிறேன். இப்போ கொஞ்சம் கலர் மாறி வரும் வரைக்கும் போட்டுட்டு இப்போ நம்ம எடுத்து வச்ச உளுத்தம் பருப்பையும் போட்டு நல்லா வறுக்கணும். கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வறுக்கணும். இப்போ பாருங்க, கொஞ்சம் செவந்து வந்துச்சு. இது கூடயே தக்காளியும் போட்டு வதக்கலாம். நல்லா இந்த தக்காளி நல்லா குழைய வதக்கணும். பூண்டு போட்டுக்கலாங்க. பூண்டு போட்டு வதக்கணும். தக்காளி நல்லா குழைய வரணும். இதுக்கு தேவையான உப்பையும் போட்டுருங்க. உப்பு போட்டால் கொஞ்சம் தக்காளி நல்லா மசிஞ்சு வரும். இப்போ பாருங்க, நல்லா மசிஞ்சிச்சு. இப்போ நான் கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டேன், பெருங்காயத்தூளும் போட்டேன். கருப்பு உளுந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. அடிக்கடி நீங்கள் உணவில் சேர்த்துக்கணும். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டா இது நல்லா ஆறட்டும். அரைச்சிட்டு வந்து உங்களுக்கு காட்டுறேங்க. அது கூட இந்த நாட்டு சர்க்கரையும் போட்டு அரைச்சிடணும். அரைச்சி வச்சுக்கணும். இந்த மாதிரி தண்ணியாக இருக்கணும். உங்களுக்கு இன்னும் தண்ணியாக வேணும்னா தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கிறேன்.
கடுகு வெடிச்சிச்சுங்க. இப்போ நம்ம கருவேப்பிலையும் ஒரு காஞ்ச மிளகாய் போட்டுக்கிற தாளிக்கிறது. அப்படியே எடுத்து அந்த சட்னியில் ஊற்றிட வேண்டியதுதான். பாருங்க, 30 நாள் 30 நாள் 30 சட்னியில் ஆறாவது சட்னி உளுந்து தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இட்லியும் இந்த மாதிரி ஊற்றி சாப்பிடுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ரெசிபியோடு சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.